வாயா ஏ வீரா ஓ ரோசா பூவோ நான் தானே. கார்த்திகை போச்சு மார்கழியா.
இங்கே பாருங்க, நம்ம mallika கோயிலுக்கு கூப்பிட்டு போகலான் இருக்கோம். அதனால் நம்ம எல்லாருமே கவனமாக இருக்கணும். யாரும் எதுக்கும் பயப்படாதீங்க, என்ன வேணால் நடக்கலாம். அதனால தான் முன்னெச்சரிக்கையாக உங்களை யாரை கூப்பிட்டு சொல்கிறோம்.
ஏன்பா இப்படி சொல்கிறீங்க? அக்காவுக்கு ஒன்றும் ஆகாது. அவன் நம்மளை என்ன பண்ண போறா?
அவள் எதுவும் பண்ண மாட்டான், ஆனால் என்ன வேணால் நடக்கலாம்.
சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்த கதையா இவங்க வேற கம்மன் இருக்காமல் அங்கே போயிட்டாங்க. இப்போ எல்லா பிரச்சனையும் ஒட்டுக்கா சேர்ந்தே ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ணுறது? என்ன நடக்குமோ அதானே நடக்கும். இத்தனை நாளாக விதியை மதியால் வேணாலாம்னு நினச்சிட்டு நம்ம எதுவுமே சொல்லாமல் வச்சுருந்தோம். இவங்க கேட்டிருந்தப்பவாவது சொல்லியிருக்கலாம். சொல்லாமல் விட்டது நம்ம தப்பு தான். இதுக்கு நம்ம ஒரு காரணம். ஆனால் விதியினால் எப்படி ஆகிப்போச்சு, எல்லாமே தெரிஞ்சு பிரச்சனை வர வேண்டிய சூழ்நிலைக்கு வந்தாச்சு. இதுக்கு மேலே என்னென்ன ஃபேஸ் பண்ண போகிறோமோ தெரியலை. சரி, நான் என்ன பண்ண முடியும்? நீங்களே சொல்கிறீங்க. நாங்கள் சொல்லியிருந்தால் போயிருக்க மாட்டோம்ல. எங்களுக்கு ஏதோ க்யூரியாசிட்டியில் போயிட்டோம். ஆனால் இப்படியெல்லாம் பிரச்சனையாகும் நாங்கள் நினைக்கல. அது என்னடி க்யூரியாசிட்டி, என்ன கருமமோ. இப்போ பாரு, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை. என்ன தான் பண்ணுறதோ போ. ஏன்னி அவள் எழுந்துட்டாளா? நான் எங்கே தனியாக போய் பார்க்குறது? வாங்கெல்லாம் ஒட்டுக்கா போய் பார்ப்போம். ஏம்மா அவ அவளாக இருக்காளா இல்லை அதுங்களா இருக்காளா? ஆ ஆசை பாரு, நான் மட்டும் தனியாக போய் அவகிட்ட சிக்கிட்டு சீரியல் ஏறதுக்கா? நீங்கள் யாராவது வராமல் நான் போக மாட்டேனே. உனக்கு நீ மட்டும் மாட்டக்கூடாது, நாங்கள் எல்லாருமே மாட்டணும். அதானம்மா? சரி நாடா போகலாம்.
என்ன குடும்பமாக எல்லாரும் சேர்ந்து என்னை பார்க்க வந்திருக்கீங்க? ஒரே அதிசயமாக இருக்கே. சுவாமி மன்னிச்சிருங்க, உங்களை தப்பு சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். நீங்கள் சொன்னதை கேட்டுட்டு இவங்களும் அந்த அரண்மனைக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் நிறைய பிரச்சனை நடக்குது. அதுவும் என் மூத்த பொண்ணு mallikaவுக்கு தான் எல்லா பிரச்சனையும் நடக்குது. அதை பற்றி கேட்டுட்டு போகலான்னு தான் வந்தோம். சரி, அவங்க எங்கே இப்போ? நீங்கள் மட்டும் வந்து என்ன பிரயோஜனம்? அவங்க எங்க?
இல்லை, எங்கள் மாப்பிள்ளையும் பிள்ளையும் அவளை பத்திரமா கூப்பிட்டு வரதா சொன்னாங்க. முன்னாடியே நாங்கள் வந்து உங்ககிட்ட எல்லாத்தையும் முதல்ல சொல்லிடலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் வந்தோம். அவளுக்கு இதை பற்றி தெரியுமா தெரியாதான்னு தெரியலை. அவள் பேசுகிறது எல்லாமே வேறு வேறு மாதிரி இருக்குது. எங்கள் முன்னோர்கள் மாதிரி தான் பேசுகிறா. அதான் யோசிக்கிறோம்.
சரி, அப்புறம் வேற என்ன? இல்லை, எங்கள் அன்னைக்கு இப்படி நடக்கும்னு நான் நினைக்கல. அவங்க பாவம் எப்போவுமே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போவும் எங்களால் அவங்களுக்கு தான் கஷ்டம் வந்துருச்சு. அதை நினச்சி தான் ரொம்ப வருத்தப்படுறோம். சரி, நீங்கள் தான் அப்படி நினைக்கிறீங்க. அவங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லை. இதில் ஒரு குறிப்பு இருக்குன்னு உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும்ல. உங்கள் பசங்களுக்கு நீங்கள் தான் உண்மையை சொல்லணும். நீங்கள் சொல்லாமல் இருந்தால் என்ன அர்த்தம்? இந்த கோவிலுக்கு தேவையானதை நீங்கள் தானே கொண்டு வந்து சேர்க்கணும். எத்தனை வருஷமாக தடைப்பட்டு நிற்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? உங்கள் வழி வழியாக நடக்க வேண்டிய விசேஷம் எதுவுமே நடக்கவே இல்லை. அது எப்போ தான் நடக்கும் சொல்லுங்கள்.
சுவாமி, எங்களுக்கு எல்லாமே தெரியும். ஆனால் அது அங்கே போய் எடுத்துகிட்டு வர வேண்டிய ஒரு விஷயம். அங்கே போக முடியாத சூழல்லாம் அங்கே இருக்கும். அந்த இடத்துல என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், மற்ற எல்லாத்துக்குமே தெரியும். அதனால தான் நாங்கள் எதையுமே கண்டுக்காம எங்கள் வாழ்க்கையை கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு இருக்கிறத வச்சு வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்பேற்பட்ட வசதியான குடும்பம், ராஜ குடும்பம் இப்படி இருக்கேங்கிறது எங்களுக்கே தெரியும். இருந்தாலும் வேற வழி இல்லாமல் உண்மைகள் எல்லாம் மறைச்சிட்டு பிள்ளைங்களுக்கொசரம் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த ரெண்டு தலைமுறையாக ஓடி ஒளிஞ்சுதான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இது சரியா கதிர்வேலா? சொல்லு.
சரி இல்லை தான் சுவாமி. எங்கள் பிள்ளைங்க நல்லா வாழணுங்கிறக்காக தான் நாங்கள் மறைச்சோம்.
ஆமாம் சுவாமி, அவ சொல்கிறது உண்மைதான். இது சரியில்லை தான். ஆனால் எங்கள் உயிருக்கு பயந்தில்லை, எங்கள் பிள்ளைங்க நல்லா வாழணுங்கிறதுக்காக மட்டும்தான் எங்கள் அம்மா அப்பா இதை செஞ்சாங்க. என் பிள்ளைங்களுக்காக நான் இப்போ அதை செய்கிறேன், அவ்வளோதான். நீரோட கொள்ளளவை பற்றி உனக்கு தெரியுமா? புரியல சாமி, என்ன சொல்ல வரீங்கன்னு புரியல. நீரை உனக்கு தேவையான அளவு நீ சேமித்து தான் வைக்க முடியும். அது மாதிரி தான் மல்லிகாவை ஓரளவுக்கு தான் நீ தடுத்து நிறுத்த முடியும். அதுக்கு மேலெல்லாம் அவளை நீ தடுக்க முடியாது. தடுக்கிற நாளெல்லாம் தாண்டி போச்சு. இனி அவள் உங்கள் மல்லிகா கிடையாது, அவள் வேற, அவள் வேற, புரிஞ்சுக்குங்க. அப்படின்னா என் பொண்ணு மல்லிகா எனக்கு கிடைக்க மாட்டான்னு சொல்ல வரீங்களா சுவாமி? ச்சே ச்சே, நான் அப்படி சொல்லலை. இந்த ஊரோட நன்மைக்காக பிறந்தவ தான் மல்லிகா. அது மட்டும் இல்லை, இவங்க 4 பேருமே அது சம்பந்தத்தோடு தான் பிறந்திருக்காங்க. எல்லாமே அனுகிரகம் ஆசீர்வாதத்தோடு தான் நடக்க போகுது. இவங்க 4 பேர்த்துக்குமே தெரியாது நம்ம எதுக்காக பிறந்திருக்கோன்னு. கொஞ்சம் கொஞ்சமாக உணருவாங்க. கவலைப்படாதீங்க, நீங்கள் எதுவுமே நினச்சி பயப்படாதீங்க. எல்லாமே இறுதியில் நன்மையாக தான் முடியும். சுவாமி, பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்துட்டா நாங்கள் என்ன சுவாமி பண்ணுறது? ஒரு ஆபத்தும் வராது அவங்களுக்கு, கவலையே பட வேண்டாம்.
இருந்தாலும் பயமாக இருக்கே சாமி.
நடப்பது தான் நடக்கும். நடப்பது எல்லாமே நன்மைக்கு நினைங்க. உங்கள் பொண்ணுக்கோ இல்லை உங்கள் பசங்களுக்கோ யாருக்கும் எந்த ஆபத்தும் வரப்போகிறதில்ல. தைரியமாக போயிட்டு வாங்க.
ஏன் சுவாமி நீங்கள் சொன்னீங்க? நீங்கள் சொல்லாமல் இருந்தால் இத்தனையும் நடந்திருக்காதே.
சரிதான் சரோ, நீ கவலையே படாத. எல்லாமே மாறும். நீ பயப்படுற லெவலுக்கு எதுவும் நடக்க போகிறதில்ல. நிறைய உண்மைகள் வெளியே வரும். கவலைப்படாதம்மா. உன்னோடது எல்லாமே வெற்றி பெறும். நீ நினச்சிட்டு இருந்த ஒரு விஷயம் அது இல்லைங்கிறது நீ உணர்ற தருணம் வரும். சரியா?
என்ன சுவாமி புதிர் வச்சு பேசுகிறீங்க? அவரே போயிட்டார். அதுக்கப்புறம் என் வாழ்க்கையில் எந்த ஒரு புதிரும் இல்லை. பிள்ளைங்களையும் வளர்த்து ஆளாக்கி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். நீ அடுத்தது என்ன? பேரன் பேத்தின்னு பார்த்துட்டு நான் நிம்மதியாக கண்ணை மூடணும். அதுக்கும் பிரச்சனையாக இருந்தால் என்ன சாமி பண்ண முடியும்?
கவலைப்படாதம்மா. உனக்கு நிறைய விஷயங்கள் ஆச்சரியமும் சந்தோஷமும் அமைஞ்சதாக தான் இருக்கும். கவலைப்பட வேண்டாம். உன் பிள்ளைங்களுக்கு யாருக்கும் எந்த ஆபத்தும் வராது. என் மூலமாக கடவுள் சொல்ல வச்சிருக்காருன்னா அதுக்கு ஒரு காரணம் இல்லாமல் இருக்குமா? இந்த ஊருக்கும் உங்கள் வீட்டோட நன்மைக்குமாக தான் இவங்க 4 பேரும் செயல்பட போகிறாங்க. கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லதாக நடக்கும். கடவுள் உங்கள் எல்லாத்துக்கும் துணை இருப்பார்.
போயிட்டு வாங்க. சுவாமி அப்பா, நாங்கள் 4 பேரும் என்னதான் பண்ண போகிறோம்? என்ன பண்ணணும்? போரு, அவங்க 3 பேர்த்தையும் சேர்த்து இங்கே வர சொல்லு, பேசிக்கலாம். சுவாமிஜி வணக்கம். அவங்க 2 பேரும் வெளியே இருக்காங்க. மல்லிகாவை உள்ளே கூப்பிட்டுட்டு வரலாமா இல்லை வேண்டாமா? வர சொல்லுங்கப்பா. வாமா மல்லிகா, வாமா காயத்ரி.
சுவாமி நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்த்து இவ்வளோ நாள் ஆச்சு.
நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க? அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு இங்கே வந்திருக்க போல.
இல்லை சாமி, இடையில கூட உங்களை வந்து பார்த்துட்டு தானே போனோம்.
ஆமாம் ஆமாம், நான் தான் வயசாயிடுச்சுல, மறந்துட்டேன்.
சுவாமி நல்லா இருக்கீங்களா?
எப்பவுமே ராமனுக்கு உதவியாக அந்த லட்சுமணன் இருப்பான். அது மாதிரி உங்கள் அக்காவுக்கு உதவியாக நீ எப்பவுமே இருப்ப இல்லை?
ஆமாம் சாமி, எங்கள் அக்காவுக்கு என்னை விட்டால் யாரும் இல்லை, எனக்கும் எங்கள் அக்கா விட்டால் யாரும் இல்லை. அதான்.
இனிமேலும் அப்படிதாம்மா இருக்க போது, பார்த்து கவனமாக இருங்க. சுவாமி, அவகிட்ட ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்க. எல்லாமே அவள் பார்த்துக்குவா. இல்லை இல்லை, அவங்க பார்த்துக்குவாங்க, அவங்களுக்கு தெரியும். நீங்கள் எதுவுமே கவலைப்பட வேண்டாம்.
என்ன சாமி, என்கிட்ட என்ன சொல்லணும்?
ஒன்றும் இல்லைம்மா, நீ போயிட்டு வா. அவங்க ஏதோ தெரியாமல் பேசிகிட்டு இருக்காங்க. பார்த்து பத்திரமா எதாக இருந்தாலும் கவனமாக யோசித்து பண்ணு. ஒன்றுக்கு பல தடவை யோசித்து பண்ணுமா.
எதை பற்றி சாமி சொல்கிறீங்க?
பொதுவாக சொல்கிறம்மா, உனக்கு புரியலைனாலும் உன்னை சார்ந்தவங்க சில பேர்த்துக்கு புரியும்.
சரிங்க சாமி, அப்போ நாங்கள் கிளம்பட்டுமா?
எல்லாரும் பத்திரமா போயிட்டு வாங்க.
என்னங்க சுவாமி ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறாரு?
இல்லடி, அவர் எல்லாமே விதிப்படி தான் நடக்குது, நம்ம 4 பேர் சேர்ந்து தான் எல்லாமே செய்யணும்னு சொல்கிறாரு. மெயினாக மல்லிகாவை தான் மையப்படுத்தி சொல்கிறாருன்னு நினைக்கிறேன்.
எப்படிங்க அக்கானால எல்லாம் பண்ண முடியும்?
விதி தான், பார்ப்போம். சரிங்க சாமி, அப்போ நாங்கள் உத்தரவு வாங்கிட்டுமா? இப்போவும் சொல்கிறேன், 4 பேர் ஒன்றுக்கு ஒன்று ஆதரவாக இருந்துக்கங்க, சரிங்களா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றும் தெரிய ஆரம்பிக்கும். புரிஞ்சு நடந்துக்குங்க. ஊருக்கும் உங்களுக்கும் உதவுற மாதிரி காரியங்கள் தான் நடக்க போகுது. எல்லாமே மாறணும். உங்கள் 4 பேரை நம்பி தான் இந்த மாற்றம் நிகழப்போகுது. தயவு செய்து எல்லாத்தையும் பார்த்து பண்ணுங்க. அந்த அம்பாலும் ஈஸ்வரனும் உங்களுக்கு எப்பவும் துணை இருப்பாங்க. சரிங்க சுவாமி, போயிட்டு வரோம். சரி சுவாமி, அப்போ நாங்கள் எல்லாருமே உத்தரவு வாங்கிக்கிறோம், வரோம். வெற்றி உண்டாகட்டும்.